நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பூஜை பொருட்களை குயிக்காக எப்படி க்ளீன் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சே புதுசு மாதிரி எப்படி பளபளன்னு ஆக்கலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எங்கள் வீட்டில் உள்ள பூஜை பொருள்லாம் பாருங்கள், விளக்குலேருந்து எண்ணெய் வந்து லீக் ஆகி அந்த இடமே ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கலராகவும் ப்ளூ கலராகவும் மாறி போயிடுது. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த விளக்கெல்லாம் நான் வாஷ் பண்ணி வச்சேன். மறுபடியும் எந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். சரி, யூஸ்வலாக எப்பவும் போல் வாஷ் பண்ணாமல் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ வந்து வாஷ் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு எஃபெக்ட் கிடைக்குதுன்னு வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயெல்லாம் ஒரு வேஸ்ட் கிளாத் வச்சு நான் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பழுத்த எலுமிச்சம்பழம், நல்லா வந்து ஜூஸாக பழுத்த எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் வந்து நம்ம பூஜை பொருட்கள் வந்து நல்லா வந்து மூழ்கணும், அந்த அளவுக்கு அகலமாக எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் கட் பண்ணி வச்சுருந்த லெமனை அதில் பிழிஞ்சு விட்டுருங்க. பூஜை பாத்திரங்கள் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு எலுமிச்சம்பழம் போதும், அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. பூஜை பொருளை இப்போ அந்த சுடு தண்ணியில் நம்ம போட்டுடலாம். போட்ட உடனே அந்த சூடுக்கு பாருங்கள், எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது. தண்ணி நல்லா ஆறிடுச்சு, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த தண்ணியை நான் கீழே ஊற்றிட்டு புதுசாக தண்ணி பிடிச்சிக்கிறேன். அந்த தண்ணியில் நம்ம பாத்திரம் விளக்க யூஸ் பண்ணுற லிக்விட் ஜெல், எந்த ஜெல்லாக இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அந்த தண்ணியிலையும் நிறையா எண்ணெய் வந்துச்சு, நான் அதையும் கீழே ஊற்றிட்டேன். இப்போ நம்ம பூஜை பொருட்கள்லாம் நல்லா தேய்ச்சி கழுவ ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் நார்மலாக பாத்திரத்துக்கு எந்த சோப்பு இல்லை சபீனா பவுடர் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா அதவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கம்பி நாரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். சுடு தண்ணியில் ஊற வச்சனால முக்கால்வாசி எண்ணெய் கறை எல்லாமே போயிடுச்சு. அதனால் தேய்க்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ரொம்ப தேய்ச்சி எஃபெக்ட் போட்டு கழுவணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நம்ம பாத்திரம் விளக்கும் போது எப்படி தேய்க்கிறோம் நார்மலாக அதே மாதிரி தேய்ச்சாலே போதும். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லாவே கரையெல்லாம் போயிருக்கு. நார்மல் ரன்னிங் வாட்டர் வச்சு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து எண்ணெய் கரை அந்த கருப்பெல்லாம் போயிருக்குன்னு பாருங்கள். நார்மலாக இதுக்கு முன்னாடி நான் எப்படி வந்து விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணுவேன்னா ரெண்டு தடவை தேய்ச்சி வாஷ் பண்ணுவேன். ஆனால் இது ஒரு தடவை தான் தேய்ச்சேன், நல்லாவே கரையெல்லாம் போயிருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
விளக்கெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன இடுக்குலலாம் போய் கரை வந்து சிக்கிக்கும். அதனால் விளக்குக்கு கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு அதிகமாக தேய்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லா பூஜை பொருளையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கே இல்லை. எல்லாமே நல்லா புதுசு மாதிரி பளபளன்னு இருக்குது. இந்த தடவை எனக்கு ஒரே வாஷிங்கில் நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. பூஜை பொருட்கள்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். எல்லா பூஜை பொருளுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இப்போ நம்ம பூஜைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.